கன்னிராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் ஆஸ்ட்ரோ சின்னதுரை, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். 2024 நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம், Tamil மாதங்களிலே இரண்டாவது மாதம் வைகாசி மாதம். கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலையில் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் ஆஸ்ட்ரோ சின்னதுரையை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ராசிநாதன் புதன். உங்கள் ராசிக்கும் 10ஆம் இடத்து, உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்து அதிபதியும் புதன் தான். தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை சொல்லக்கூடிய 10ஆம் இடத்து அதிபதியும் புதன் தான். உங்கள் ராசி அதிபதி புதன் ஆகிய இந்த புதன் இந்த மாதம், அதாவது வைகாசி மாதம் 18ஆம் தேதி வரை உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல செஞ்சிருக்கிறார். 8ஆம் இடம் என்பது மறைவு ஸ்தானம், 8ஆம் இடம் என்பது நஷ்டஸ்தானம், 8ஆம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம். ஆக மறைவு ஸ்தானத்தில் எப்பொழுதுமே ராசிநாதன் மறையக்கூடாது. முதல் பாயிண்ட். ராசிநாதன் மறைஞ்சாலே எவ்வளோ பெரிய யோகம் நடந்தாலும் அதை அனுபவிக்க முடியாது. எவ்வளோ அவயோகம் இருந்தாலும் அதை தாங்கக்கூடிய சக்தி இருக்காது. ஆக உங்கள் ராசிநாதன் 8ஆம் இடத்துல மறைகிறார் 18ஆம் தேதி வரை வைகாசி மாதம். கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமாக வண்டி வாகனங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். புதன் ராசிநாதன் புதன் மறையும் பொழுது ஒப்பந்தங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். பத்திரப்பதிவிலே கவனமாக இருக்க வேண்டும். யாரையும் நம்பி நம்பிக்கையின் பேரில் எதுவும் செய்யக்கூடாது. ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. முதல் பாயிண்ட். அடுத்ததாக 10ஆம் இடத்த அதிபதியும் அவர் அல்லவா, 10ஆம் இடத்த அதிபதி 8ல் போனால் புதிய தொழில் தொடங்கக்கூடாது. தொழில் சம்பந்தமான எந்த புது முயற்சியும் எடுக்கக்கூடாது. இந்த 10ஆம் அதிபதி 8ல் மறைகிறாரு 18ஆம் தேதி வரை, வைகாசி மாதம் 18ஆம் தேதி வரை. அடுத்ததாக இந்த 18ஆம் தேதிக்கு பிறகு 9ஆம் இடத்துக்கு சென்றுகிறார். இந்த மாதமே உங்களுக்கு 9ஆம் இடம் வலுவடைகிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடங்கிறது உயர்கல்வி ஸ்தானம், பாக்கியஸ்தானம். 9ஆம் இடம் என்பது தொலைதூர பயணத்தை குறிக்கக்கூடியது. 9ஆம் இடம் என்பது நமக்கு சேரக்கூடிய பாக்கியத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு. ஆக இந்த 9ஆம் இடத்துக்கு செல்கிறார். இது ஒரு ராசிநாதன் 9ஆம் இடத்தில் செல்வது சிறப்பு, திரிகோண ஸ்தானம். 10ஆம் இடத்து அதிபதி 9ஆம் இடத்துல செல்வது அதை விட சிறப்பு. எப்பொழுதுமே 10 9 9 10 சம்பந்தப்பட்ட அரசு சம்பந்தமான உத்தியோக முயற்சியில் இருப்பவர்களுக்கு ஈஸியாக வெற்றி கிடைக்கும். ஆக 18ஆம் தேதிக்கு பிறகு புதன் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 2க்கும் 9க்கும் உடையவர். 2ஆம் இடம் வாக்கு, தனம், குடும்பஸ்தானாதிபதி. 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம், தொலைதூர பயணம். 9ஆம் இடம் உயர்கல்வி ஸ்தானம். ஆக இந்த 2க்கும் 9க்கும் உடையவர் சுக்கிரன் வெறும் 6 நாட்கள், அதாவது வைகாசி மாதம் 6 நாட்கள் மட்டுமே உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்திலே மறைகிறார். அதை தாண்டி 9ஆம் இடத்திலே ஆட்சி பெற்று சென்றிருக்கிறார். 9ஆம் அதிபதி 9இலே ஆட்சி. ஆக 2ஆம் இடத்த அதிபதி 9ஆம் இடத்திலே இருப்பது சிறப்பு.
2ஆம் இடம் என்பது வருமான ஸ்தானம், 9ஆம் இடம் என்பது உயர்கல்வி ஸ்தானம், உயர்கல்வியால் வருமானம். அதே போல குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய அமைப்பு. ஏன்னா ஒன்பதாம் அதிபதி ஒன்பதிலே ஆட்சி, அதுவும் அவரும் 2ஆம் இடத்து அதிபதி தான். குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கைகூடக்கூடிய அமைப்பாக இருக்கும். சுக்கிரனுடைய காரத்துவங்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். ஆக சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 6 நாட்கள் மட்டுமே 8ஆம் இடத்துல மறைந்து பாக்கி வைகாசி மாதம் முழுவதுமே உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திலே ஆட்சி பெற்று அதாவது தொலைதூர சம்பந்தமான பயணங்கள் சம்பந்தமான முயற்சிகளில் வெற்றி, பாக்கியங்கள் சேரக்கூடிய அமைப்பு, குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் பெறக்கூடிய அமைப்பு, பொருளாதாரம் சிறப்பாக அமையக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 3க்கும் 8க்கும் உடையவர் செவ்வாய். 3ஆம் இடம் என்பது இளைய சகோதரம், 3ஆம் இடம் என்பது தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், 3ஆம் இடம் என்பது தகவல் தொடர்பு ஸ்தானம், 3ஆம் இடம் என்பது இளைய சகோதரம், 3ஆம் இடம் என்பது அக்கம் பக்கத்து வீட்டுக்காரவங்க, 3ஆம் இடம் என்பது நம்முடைய நம்ம சுற்றி பக்கத்து வீட்டுக்காரவங்களை குறிக்க சொல்லும், நமக்கு கீழே இருக்கக்கூடிய அசிஸ்டன்ட் அவங்களெல்லாம் 3ஆம் இடத்தை தான் குறிப்பாங்க. ஆக இந்த 3க்கும் 8க்கும் உடையவர் செவ்வாய் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலே சஞ்சரிக்கிறார். எதுவரை என்றால் வைகாசி மாதம் 19ஆம் தேதி வரை 7ஆம் இடத்திலே சஞ்சரிக்கிறார். 7ஆம் இடம் என்பது கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில் ஸ்தானம், நம்மளுடைய வாடிக்கையாளர் ஸ்தானம். 7ஆம் இடம் என்பது இந்த சமூகம். பொதுவாக 3ஆம் இடத்து அதிபதி 7ஆம் இடத்திலே சஞ்சரிப்பது யோகம். 3ஆம் இடம் இளைய சகோதர வழி லாபங்கள் பெருகும், நண்பர்கள் வழி ஆதாயங்கள், அக்கம் பக்கத்து வீட்டுக்காரவங்க நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய அமைப்பு. 3ஆம் இடம் என்பது வெற்றி ஸ்தானம், வெற்றி கிரகம் செவ்வாய். ஆக 3ஆம் அதிபதி 7ஆம் இடத்தில் இருப்பது வெற்றியை குறிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆனால் 8ஆம் இடத்த அதிபதியும் அவர்தான். 8ஆம் இடத்த அதிபதி போய் 7ஆம் இடத்துல இருந்தார்னா 7ஆம் இடம் கணவன் அல்லது மனைவி ஸ்தானம் அல்லவா? ஆக வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும். இல்லைன்னா ஏதாவது ஒரு சின்ன பேச்சு பெரிய வாக்குவாதத்தில் கொண்டு முடிஞ்சிடும். அதனால ஏன்னா 8ஆம் இடங்கிறது 8ஆம் இடத்த அதிபதி 7ல் இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ளேயோ கண்டிப்பாக வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. நண்பர்களிடமும் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. கூட்டு தொழிலிலும் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா அங்கே நண்பர்கள்ட்ட போய் தேவையில்லாத பேச்சு பேசினாலும் அதுவும் வளர்ந்து பிரச்சனைக்குள்ளதாக மாறும். ஏனென்றால் 8ஆம் இடத்த அதிபதி 7ல் இருக்கும் பொழுது 7ஆம் இடத்து காரகத்துவங்கள் எட்டாம் இடத்து காரகத்துவங்கள் 7ஆம் இடத்துல புகுத்துறதுனால கண்டிப்பாக இந்த நண்பர்கள் விஷயத்திலும் கணவன் அல்லது மனைவி விஷயத்திலும் கூட்டு தொழில் விஷயத்தில் கூட்டு தொழில் கண்டிப்பாக இப்போ இந்த நேரத்தில் முயற்சி பண்ணக்கூடாது 19ஆம் தேதி வரை. அதை தாண்டி செய்யலாம். அதை தாண்டி குரு செவ்வாய் 8ஆம் இடத்திலே ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். பொதுவாக அந்த ஸ்தானாதிபதி அந்த ஸ்தானத்திலே சஞ்சரிப்பது நல்லது. அஷ்டமாதிபதி வேற இடத்துல இருக்கும்போது அந்த இடத்தை பாதிக்கும். அப்போ 7ஆம் இடத்துல இருக்கும் பொழுது கணவன் மனைவி விஷயத்துல கவனமாக இருக்கணும், நண்பர்கள் விஷயத்துல கவனமாக இருக்கணும், அதே மாதிரி கூட்டு தொழில் விஷயத்துல கவனமாக இருக்கணும். இந்த சமூகம் வாடிக்கையாளர்கள்ட்ட தேவையில்லாத பேச்சு வம்பு வழக்குகளை வளர்த்துக்க கூடாது.
19ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். அது ஒரு யோகம் 8ஆம் இடத்துல. அப்போ ஆயுள் சம்பந்தமான வளர்ச்சி. 8ஆம் இடம் வலுவடையும் பொழுது எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் குறிக்கும். 8ஆம் இடங்கிறது எதிர்பாராத நடக்கக்கூடியது, எது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி. அப்போ ஆட்சி பெற்று நேரடியாக ஆட்சி பெற்று சஞ்சரிக்கும் பொழுது எதிர்பாராத லாபங்களை குறிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 12ஆம் அதிபதி அயன சயன போகஸ்தானம் விரயஸ்தானம் வெளிநாடு சம்பந்தமான இடங்க, வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களை சொல்லக்கூடிய இடம். ஆக இந்த 12ஆம் இடத்து அதிபதி 9ஆம் இடத்திலே சஞ்சரிக்கிறார். எப்போதுமே 9 12 சம்பந்தப்பட்டாலே தொலைதூர பயணம், வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் கைகூடும். 9 12 9 தொலைதூர பயணம், வெளிநாடு 12ஆம் இடங்கிறது வெளிநாடு. ஆக 9 12 சஞ்சரிக்கும் போது கண்டிப்பாக பயணங்கள் இருக்கும். தொலைதூர பயணங்களோ வெளிநாடு சம்பந்தமாகவோ இல்லை கண்டிப்பாக பயணங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு. 9 12 சம்பந்தப்படும் பொழுது விசா இல்லாத விசாவுக்காக வெயிட் பண்ணவங்களுக்கு விசா கிடைக்கும். அதே போல் பாஸ்போர்ட்டு அப்ளை பண்ணவங்களுக்கு பாஸ்போர்ட் சீக்கிரம் கிடைக்கும். வெளிநாடு சம்பந்தமான அனைத்து முயற்சிகளையும் வெற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த 12ஆம் இடத்த அதிபதி 9ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் பொழுது இந்த மாதம் நடக்கும். தந்தை வகையிலே சில மருத்துவ செலவுகளோ தந்தை வகையிலே சில செலவுகளையும் சேர்த்து கொடுக்கும். மற்றபடி இந்த மாதம் பிற்பகுதியிலே உங்கள் ராசிநாதன் 18ஆம் தேதிக்கு பிறகு 9ஆம் இடத்திலே வரும்பொழுது பிற்பகுதியிலே உங்களுக்கு நீங்கள் எந்த விஷயங்கள் செய்தாலும் அதிலே வெற்றி கொடுக்கும். முற்பகுதியில் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. பிற்பகுதியிலே எந்த முயற்சி எடுத்தாலும் அதிலே வெற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.